அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா ரஹமான் ரஹீம். பிஸ்மில்லா ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். hadees இல் பிஸ்மில்லா ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி கூறியுள்ளார்கள். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் முன்பும் பிஸ்மில்லாவை ஓதிவிட்டு தான் செய்வார்கள். அதில் பரக்கத் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் இந்த சுன்னத்தான முறையை பின்பற்றினார்கள். பிஸ்மில்லா ரஹமான் ரஹீம் இந்த ஒரு சிறிய வசனத்துடைய அர்த்தம் என்னவென்று பார்த்தால், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். மாஷா allah, எவ்வளோ ஒரு அருமையான அர்த்தம். அல்லாஹ்வுடைய பெயரை கூறிவிட்டு தொடங்குகிறேன் என்று சொல்லுகிறோம். அதிலே நமக்கு பரக்கத் கிடைத்து விடுகிறது, ஷைத்தானிடந்து பாதுகாப்பு கிடைத்து விடுகின்றது. அப்படியென்றால் நாம் இந்த ஒரு சிறிய வசனத்தை ஏன் மறக்க வேண்டும்? நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றிய இந்த சுன்னத்தான முறையை பின்பற்றி பரக்கத்தை வாழ்வில் தேடிக்கொள்வோம். சரி, நாம் எந்தெந்த விஷயத்தில் கண்டிப்பாக பிஸ்மில்லா கூற வேண்டும் என்று பார்ப்போம். நாம் சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன்பாக கண்டிப்பாக பிஸ்மில்லா கூற வேண்டும். வீட்டை விட்டு வெளியேறும் முன்பும், வீட்டில் நுழையும் முன்பும், எந்த ஒரு வேலையை துவங்குவதற்கு முன்பும், படிக்கும் முன்பும், எந்த ஒரு புத்தகத்தை படிப்பதற்கு முன்பாகவும், எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பாகவும், தண்ணீர் குடிப்பதற்கு முன்பு, பால் அருந்துவதற்கு முன்பு என பல விஷயங்களில் பிஸ்மில்லாவை நாம் கூறினால் allah அதில் பரக்கத்தையும் ரிஸ்கில் பரக்கத்தையும் தருவான். மேலும் நாம் துணி உடுத்தும் முன்பு பிஸ்மில்லாவை கூறிவிட்டு உடுத்தினால் allah ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தருவான்.